அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட கும்பராசிக்காரர்களுக்கு அவர் ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த வேளையில் வக்ரங்கதியில் திரும்புவது மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே சமயம் வரவு எட்டு செலவு பத்து என்று வரவுக்கு மீறிய செலவால் திண்டாடி கொண்டிருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பொதுவாக அவர் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் இந்த வேளையில் ஜென்மத்தில் வக்ரகதியில் திரும்புகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாற்றங்களை கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே பல வகையில நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகுவதோடு மிக சிறப்பான மாற்றத்தை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய இடமாறுதல், தொழில் மாறுதல், உத்தியோக மாறுதல் என மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த மாற்றங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சங்கடங்களை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக உறுதியாகவே அமைத்து கொடுக்கிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி எளிதில் வருகிறது. எனவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ஏழரை சனியில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சந்திக்க முடியும். சனியின் பார்வை மூன்று, ஏழு, பத்து ஆகிய இடங்களில் பதிவதால் தொழில் ரீதியாக முயற்சி செய்யும் எந்த காரியமாக இருந்தாலும் தடையில்லாமல் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ள நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ராசியின் அதிபதியான சனி பகவான் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கும்பராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும்.